ஹலோ, மல்லிகா விஜயகுமார் அன்பு வணக்கங்கள். நேற்றுக்கு நிறைய நெல்லிக்காயெல்லாம் இருந்தது பார்த்தீங்க இல்லையா? அந்த நெல்லிக்காய் எல்லாத்தையும் பறிச்சாச்சு. எப்படி பறிச்சீங்க மரத்துலேருந்து தானே கேட்குறீங்க? கீழே மரத்துக்கு கீழே ரெண்டு பேர் வேஷ்டியை இந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர் பிடிச்சிட்டோம். மேலே போய் ஒருத்தரை குச்சியை வச்சு அந்த நெல்லிக்காயெல்லாம் லேசாக அப்படி இப்படி இப்படி தட்டினா தட்ட தட்ட எல்லா நெல்லிக்காயும் அந்த வேஷ்டிக்குள்ளே விழுந்தது. சில இது வெளியில் தெரிச்சு விழுந்தது, மீதி எல்லாம் வேஷ்டிக்குள்ளே தான் விழுந்தது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தோம். ப்ளஸ் வெளியில் விழுந்த தனியாக எடுத்து அது ஒரு 2 தடவை தண்ணியில் அலசி எடுத்து வச்சிட்டோம். இதையும் தண்ணியில் அலசி நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சிட்டோம். அப்புறம் 2 பாத்திரத்தில் நல்லா வெந்நீரை வச்சோம். அந்த வெந்நீரில் மஞ்சத்தூள் உப்பு ரெண்டையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சோம். கொதிக்க வச்ச தண்ணியை கொதித்து முடித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் நெல்லிக்காயை போட்டோம். நெல்லிக்காயை போட்டுட்டு நல்லா மூடி வச்சிட்டோம். மூடி அன்றைக்கி ஒரு 2-3 மணி நேரம் வைக்கலாம், இல்லைன்னா ராத்திரி ஃபுல்லாக கூட வச்சிடலாம். ராத்திரி ஃபுல்லாக அப்படியே வச்சிட்டோம். காலம்பரை எழுந்துட்டு இந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டோம். பார்த்தா நெல்லிக்காய் உள்ளே நல்லா வெந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மஞ்சள் கலராக ரொம்ப அழகாக இருந்தது. சரி, அந்த நெல்லிக்காயை எடுத்துன்னு வந்து ஊறுகாய் போட்டோம். ஏன்னா ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம் இல்லையா? அதோட மிளகா வத்தல், வெந்தயம் எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணி அதில் போட்டு 2 பாத்திரத்துலையும் போட்டு அந்த 2 பாத்திரத்தையும் வெள்ளை துணி போட்டு, அதாவது லேசாக வேஷ்டி துணி போட்டு மூடி அதை ஒரு கயிறு போட்டு கட்டி, அதுக்கு பேர் வண்டு கட்டுறது அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். அதாவது அதை வந்து சூரிய வெளிச்சத்தில் வைக்கணும். அப்படின்னா தான் அந்த ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதை எடுத்துகிட்டு போய் மொட்டை மாடியில் அழகாக சூரிய வெளிச்சத்தில் வச்சுட்டோம். அது நல்லா ஓரளவுக்கு நல்லா காஞ்சி திக்காக நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அதை எடுத்துன்னு வந்து நிறைய நல்லெண்ணெயை காய்ச்சி அதில் விட்டோம். பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக நெல்லிக்காய் பார்த்தாலே சாப்பிடணும் போல ஆசையாக இருக்கு இல்லையா? நிறைய நெல்லிக்காய் பறிச்சிருந்தோமே, என்னடா அவ்வளோதான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எல்லாத்தையும் ஊறுகாய் போட்டு அக்கம் பக்கம் உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்து, இந்த சொந்தக்காரர்களுக்கும் கொடுத்து, நாங்களும் இப்போ எடுத்துன்னு போக போகிறேன். இன்றைக்கி சாயங்காலம் அல்லது நாளைக்கு நான் பண்ணை வீட்டிலேருந்து கிளம்பிடுவேன். இது மட்டும் இல்லை, இன்னும் பருப்பு பொடி அரைக்கிறதுக்காக எல்லாமே வறுத்து வச்சுருக்கேன். அதாவது துவரம் பருப்பு, சிறுபருப்பு, கருவேப்பிலை, ஜீரகம், அதுக்கப்புறம் பெருங்காயம் எல்லாம், மிளகா வத்தல் எல்லாம் வறுத்து ரெடியாக வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் பொடிச்சு அதோட பூண்டையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சி பருப்பு பொடியாக்கி அதையும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நான் எடுத்துன்னு போக போகிறேன். வணக்கம்.